எல்லோருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் யாழ்ப்பாணம் வடக்கு புன்னாலைக்கட்டுவனில் உள்ள நாச்சிமார் கோவில் என்ற திருத்தலத்தை பார்க்கலாம் வாருங்கள். மிகவும் பழமையும் தொன்மையும் வாய்ந்த ஒல்லாந்தர் காலத்து பல சரித்திரங்களை தன்னகத்தே கொண்ட புண்ணிய ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. யாழ்நகரிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு புன்னாலைக்கட்டுவனில் பலாலி ரோட்டுக்கு அருகாமையில் இவ்வாலயம் அமைந்திருக்கிறது. பார்த்து கொண்டிருக்கிறது பலால் ரோடு. இதில் ஒரு சிறிய சந்தி இருக்கிறது. அந்த பலால் ரோட்டுக்கு மேற்கு புறமாக இருக்கின்ற இந்த தெரு இஜி பொன்னம்பலம் தெரு என்று இங்கே போட்டிருக்கிறார்கள். இதற்கு நேர் எதிரே, அதாவது பலால் ரோட்டு கிழக்கே இருப்பது நாச்சிமார் தெரு. இந்த சிறிய சந்தியில் ஒரு அரச மரம் இருக்கிறது. இந்த சந்தியிலிருந்து நாங்கள் வடக்கே சென்றால் வருவது வசாவிளான். அப்போ இந்த சந்தியில் ஒரு விளம்பர பலகை போட்டிருக்கிறார்கள், ஸ்ரீ துர்கா முன்பள்ளி. இந்த சந்தியிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் நாங்கள் நடந்து சென்றால் அந்த நாச்சிமார் கோவிலை அடையலாம். இந்த மூலையில், அதாவது இந்த நாச்சிமார் தெருவும் பலால் ரோட்டும் இருக்கின்ற இந்த மூலையில் சிறிய கோவில் இருக்கிறது. அதாவது துர்காதேவியினுடைய சிறிய கோவிலை வைத்து பராமரிக்கிறார்கள். இது நாச்சிமார் கோவிலுக்கு ஒரு விளம்பர பலகை இங்கு உள்ளது. தொடர்ந்து நாங்கள் செல்லும்போது வலது பக்கம் தோட்ட காணிகள், சிவந்த மண், விளமண். அந்த காணிகளின் நடுவே ஒரு அழகிய வீடு இருக்கிறது. வீட்டை சுற்றி கமுகள் நிற்கின்றன. இடது பக்கம் போர் சூழலால் பாதிக்கப்பட்ட நிலம் போல் தெரிகிறது. அதை இப்பொழுது சிமெண்ட் தூண்கள் வைத்து மற்றது முள்ளு கம்பியும் போட்டு வேலி அமைத்து அதனை பாதுகாத்து வருகிறார்கள். அப்படி நாங்கள் தொடர்ந்து நேரே செல்லும் பொழுது இடது பக்கம் வலது பக்கங்கள் தோட்டங்களும் இடது பக்கம் சிறு சிறு காரியாலயங்கள் காணக்கூடிய இருக்கின்றன. முதலாவது வருகின்றது உப தபால் கந்தூர். அதாவது நாங்கள் தபால் கந்தூர்ன்றது ஒல்லாந்தருடைய சொற்கள். அதனால் நாங்கள் இப்பொழுது அதனை உப அஞ்சல் அலுவலகம் என்று தமிழில் நாங்கள் அழைக்கிறோம். உப அஞ்சல் அலுவலகம். இதை கடந்து நாங்கள் கொஞ்ச தூரம் சென்றால் ஒரு பாதை இருக்கிறது. அந்த பாதையால் அதில் சிறு சிறுவர்களுடைய படத்தை போட்டு வைத்திருக்கிறார்கள், அழகிய படங்கள். அந்த பாதையால் நாங்கள் சென்றால் இருபக்கமும் அழகிய செடிகளை வைத்து அதை கணக்க வெட்டி அழகுபடுத்தி வைத்திருக்கிறார்கள். அதன் வலதுபுறம் சில காரியாலயங்கள் இருக்கின்றன. முதலாவதாக இருக்கிறது கிராம உத்தியோகத்தர், அதாவது நாங்கள் விதானி என்று சொல்வோம். அவருடைய காரியாலயம் இங்கே இருக்கிறது. அதுக்கு அங்கால சமுத்தி அபிவிருத்தி நிலையமும் இருக்கிறது. அதுக்கு அருகாமையில் நாங்கள் நேரே சென்றால் இந்த பாலர் பாடசாலை அல்லது முன்பள்ளி அதாவது ஸ்ரீ துர்கா முன்பள்ளி என்று போட்டிருக்கிறார்கள். அது வந்து சின்னத்தம்பி ரத்தினம் ரத்தினசிங்கம் என்பவரால் தான் இது கட்டி கொடுத்திருக்கிற ஒரு கொடுத்திருக்கிறார்கள். மற்றும் அந்த வாசலில் நல்ல அழகிய சித்திரங்களை வரைந்திருக்கிறார்கள். இது அந்த ஸ்ரீ துர்கா சன சமூக நிலையம், கம்யூனிட்டி சென்டர் நிலையம் போட்டிருக்கிறார்கள். எல்லாம் வடிவாக செய்து வடிவாக அமைத்திருக்கிறார்கள். இதிலே ஒரு சரஸ்வதியினுடைய சிற்பம் இருக்கிறது. அதுவும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. இதற்கு பின்னால் தான் நாங்கள் போகின்ற குளத்தடி நாச்சிமார் கோயில் இப்போ நாங்கள் நிற்கின்ற இடத்துக்கு பின்னால் இருக்குது. தொடர்ந்து நாங்கள் இங்கே இந்த நாச்சிமார் தெருவுக்கு சென்று கோவிலுக்கு செல்லலாம். நாச்சிமார் தெருவுக்கு செல்கின்ற இந்த பாதை மறுபடியும் நாங்கள் இந்த அலுவலகங்களை பார்க்கக்கூடிய இருக்கிறது. அந்த நாங்கள் முன்னன் பார்த்த அந்த வீடு இங்கிருந்து பார்க்கும்போது இன்னும் அழகாக தெரிகிறது. மதில்களை கொஞ்சம் வித்தியாசமாக செய்திருக்கிறார்கள். இதில் ரோட்டில் ஆவி கூட சேவை, அதாவது நாங்கள் வீட்டில் இருந்தபடி வந்து எங்களுடைய இரத்தம் சிறுநீர் போன்றவற்றை பரிசோதனைக்காக எடுத்து செல்லக்கூடிய இடங்களும் இங்கே இருக்கின்றன. அவர்களுக்கு நாங்கள் தொலைபேசி அழைப்பு கொடுத்தால் வீட்டிலேயே வந்து எடுத்துக்கொண்டு போவார்கள். இது ஒரு வாழைத்தோட்டம். இங்கே அநேகமாக வாழைத்தோட்டங்களை பலவற்றை காணக்கூடிய இருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து சென்றால் இது அதாவது நாச்சிமார் தெருவிலே தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றோம். அதாவது பலால் ரோட்டிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட முந்நூறு மீட்டர் நடந்து வந்தால்தான் இந்த நாச்சிமார் கோயிலை நாங்கள் அடையலாம். இங்கே அநேகமாக கூடுதலாக இந்த வாழைத்தோட்டங்களை தான் இப்பொழுது காணக்கூடிய இருக்கிறது. இந்த நாச்சிமார் கோயிலின் வெளி தோற்றத்தை நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரு வேலி ஒன்றும் இல்லை, திறந்த வெளியாகவே காணப்படுகிறது. இயற்கை அழகுடன் கோவில் வாசலில் குலகுலையாக தொங்கும் காய்களுடன் கூடிய மாமரங்கள், பழைய மணிக்கூட்டு கோபுரம், தேர்கொட்டகை, திருத்த வேலைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த ஆலயம், ஆங்காங்கே வந்து வழிபட்டு செல்லும் பக்தர்கள் என எல்லாவற்றையும் நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கோயிலில் மூலஸ்தானத்துக்கு இருக்கிறது துர்காதேவி. என்ன நாச்சிமார் கோயில் என்றாலும் அந்த பே உள்ளுக்கு இருக்கிற துர்காதேவி.
ஓ ஓ பின்னுக்கு தான் நாச்சி மாதிரி.
ஆ, இதுக்கு பின்னால் நாச்சிமார் கோ ஓ நாச்சிமார்.
பின்னால் அந்த ஆழங்கள் இருக்குது, அதோட கட்டி இருக்கிற நாச்சி.
ஆ ஆ ஆ அது சொல்கிற என்னென்னா பின்னுக்கு ஆலமரம் நிற்காம ஆலமரத்தோடு இருக்கிறதா நாச்சிமார். இந்த கோவிலில் மூலஸ்தானத்தில் இருக்கிறது ஸ்ரீ துர்காதேவி என்று சொல்கிற சொல்கிற அதில் அந்த இதில் அப்படி தான் எழுதியிருக்கு. இது கோவிலுடைய வாசல். இந்த மூலஸ்தானத்தில் இருப்பது துர்காதேவி.
அடுத்து நாங்கள் பார்க்கிறது முருகன் கோவில். இந்த முருகன் கோவிலும் துர்காதேவியும் ரெண்டு கோயில்களும் மேற்கே பார்த்து கொண்டிருக்கின்றன. அதாவது இந்த இந்த நாச்சிமார் கோவில் மேற்கே பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு கோவிலாக இருக்கின்றது. வாருங்கள், ஐயாவை கேட்கலாம்.
ஐயா, இந்த நாச்சிமார் கோயிலடியை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க. இந்த கோயிலை பற்றி.
ஆ.
இங்கால முருகன் கோயில் இருக்குது, அங்கால துர்க்கை அம்மன் கோயில் இருக்குது.
ஆ.
ரெண்டையும் சேர்த்து நீங்கள் இந்த இந்த சரித்திரத்தை கொஞ்சம் சுருக்கமாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ, முருகனுடைய ஆலயம் இது கட்டுக்குள கந்தசாமி கோயில் ஆலயம் தான் எங்களுடைய பழமை வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயம் ஒல்லாந்தர் காலத்திலே கந்த புராண கலாச்சாரத்திலே எங்களுடைய யாழ்ப்பாணம் இருந்த காலத்திலே இந்த ஆலயம் அமைக்கப்பட்டது. இந்த ஆலயத்தினுடைய பழமை வாய்ந்த மணிக்கூட்டு கோபுரம் தற்பொழுதும் பாதுகாத்து வருகின்றோம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு இந்த மணிக்கூட்டு கோபுரத்திலேயே தங்கியிருக்கின்றது. வருங்கால சந்ததி பார்க்கக்கூடிய நிலையிலே இந்த கோபுரத்தை பாதுகாத்து வருகின்றோம். இந்த முருகன் பெருமானுடைய ஆலயம் இப்பொழுது சிறு ஆலயமாக பேராலயமாக இருந்தது. இப்பொழுது அளவான ஒரு ஆலயமாக அமைத்து கந்தசஷ்டி காலத்திலே மகோற்சவ பெருவிழாவும் நடைபெற்று வருகின்றது. அதே போன்று அம்பிகையினுடைய ஆலயம், துர்க்கையம்மனுடைய ஆலயம், கட்டுக்குள நாச்சிமார் கோவில் ஆலயம் என்று அழைக்கப்படுகின்ற துர்க்கையம்மன் ஆலயம் மாசி மகத்திலே பதினஞ்சு திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன. எங்களுடைய குளம் திருக்குளமானது அம்பிகையினுடைய பிற்புறத்திலே அமைந்திருக்கின்றது. கட்டுக்குளம் என்று சொல்வார்கள். அந்த குளமும் புனிதமாக புனரமைக்கப்பட்டு தற்பொழுது புதுப்பொலிவுடன் அம்பிகையினுடைய ஆலயமும் முருகவேள் பெருமானுடைய ஆலயமும் இந்த புன்னாலைக்கட்டுவன் மண்ணிலே சிறந்த முறையிலே ஒழுங்காக சைவ சமயத்தை பாதுகாக்கின்ற மரபிலே நடைபெற்று வருகின்றது. எங்களுடைய இந்து சமயத்தினுடைய வரலாற்றையும் எங்களுடைய தமிழ் மக்களுடைய இந்து சமயத்தை பாதுகாக்கின்ற கடமையிலே இந்த வாழ் மக்கள் இந்த ஆலயத்தை பாதுகாத்து வருகின்றார்கள். தொடர்ந்தும் இந்த ஆலயம் மேல் மேலும் வளர வேண்டும். அனைவரும் ஒத்துழைத்து இந்த ஆலயத்தை பாதுகாக்க வேண்டும் என கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, உங்களுடைய அப்பாவும் இந்த இந்த ஆலயத்தில் கனகாலமாக பூசையால் செய்து கொண்டு இருந்திருக்கிறார். அவரை பற்றி கொஞ்சம் சொன்ன சொன்னீங்க என்றால்.
எனது தான் நான் அஞ்சாவது தலைமுறையாக இந்த ஆலயத்தை பரிபாலனம் செய்து வருகின்றோம். எனது தந்தையார் சபாரத்தின குருக்கள், எனது தந்தையாருடைய தந்தையார் நடேசையர், எனது தந்தையாருடைய தாத்தா கூடிய தமையன் ஆறுமுகையர், கடவுளையர். அதாவது நான் அஞ்சாவது தலைமுறையாக இந்த ஆலயத்தை பரிபாலனமும் நித்திய பூஜைகளையும் நடைபெற்று வரு கடமையாற்றி கொண்டிருக்கின்றோம். வேறு?
நன்றி ஐயா.
ஒல்லாந்தர் காலத்தில் எடுக்கப்பட்ட இந்த கோவிலின் படங்களை நாங்கள் இங்கே பார்க்கின்றோம். இந்த குளத்தடி நாச்சிமார் கோவில், அதாவது இந்த ஆலயத்துக்கு பின்னால் மிக மிகப்பெரிய குளம் ஒன்று இருந்திருக்கிறது. அதனால் இது குளத்தடி நாச்சிமார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. ஒல்லாந்தர் காலத்தில் காடுபோல் பட்டைகள் மத்தியில் பாழடைந்த சிதவடைந்த இடிபாடுகளுடன் கூடிய தோட்டத்தை கொண்ட இந்த மிகப்பெரிய ஆலயத்தை நாங்கள் இங்கே காண முடிகிறது. பின்னாட்களில் இதனை சீரமைத்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
உலகெல்லாம் உணர்ந்து உதட்டில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
இந்த கோயிலினுடைய வெளி வீதியில் அமைந்திருக்கின்ற நல்லை ஞானசம்பந்தர் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளுடைய அழகிய சிலையை இங்கே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், உள் வீதியை சுற்றி பார்க்கலாம். இங்கே சுவர்களிலெல்லாம் அழகிய ஓவியங்களை வரைந்து வரைந்து வைத்திருக்கிறார்கள். மற்றும் உள் வேலைகளெல்லாம் வர்ணங்கள் பூசி இந்த ஆலயம் மிகவும் சிறப்பாக காணப்படுகிறது. தொடர்ந்து நாங்களே பார்த்து கொண்டு போகும்போது இடது பக்கத்திலே இந்த கோவிலில் காணப்படுகின்ற வாகனங்களை எல்லாம் மூடி வைத்திருக்கிறார்கள்.
அப்படியே நாங்கள் தொடர்ந்து சென்றால் அங்கே ஒரு சகடை இருக்கிறது. இந்த சகடையில் தான் சுவாமியை வைத்து வீதியை சுற்றி வருவார்கள். இதை நல்ல வர்ணங்கள் கூடி பல பல வேலைப்பாடுகளுடன் மிகவும் அழகாக இருக்கிறது. பல கோயில்கள் காணப்படுகின்ற சகடையை விட இது மிகவும் நன்றாக இருக்கிறது. இதற்கு ஒரு ஸ்டியரிங் போட்டிருக்கிறார்கள். அதாவது முன் சில்ல திருப்பக்கூடிய ஒரு பொறிமுறை இங்கே இருக்கிறது. நாங்கள் முந்தி பாவித்த சகடைகள் எல்லாம் இப்படியான ஒன்றும் இருக்கவில்லை. இது இன்னொரு சிறிய சகடை இங்கே காணப்படுகிறது. அப்படி பல புதுமைகளை இங்கே காணக்கூடிய இருக்கின்றது. இது மிகவும் பழங்காலத்து, அதாவது பல வருடங்கள் இருக்கின்ற இந்த ஆலமரமாக இங்கே காணப்படுகிறது. இந்த ஆலமரத்தின் கீழ்தான் ஆரம்பத்தில் வழிபட்டு கொண்டிருந்திருக்கிறார்கள். இதற்கு பின்னால் பெரிய பள்ளம் ஒன்று தெரிகிறது. இதுதான் பழைய குளம். இந்த கோயிலுக்கு சிறப்பை கொடுக்கின்ற வகையிலே இந்த மரங்கள் இங்கே காணப்படுகின்றன. இதனைத் தொடர்ந்து இந்த ஆலயத்தினுடைய மற்ற பகுதிகளையும் நாங்கள் பார்க்கலாம். இதற்கு பின்பக்கத்திலே ஒரு தீர்த்த கேணி இருக்கிறது. திருமஞ்சன கேணி என்று சொல்வார்கள். அதையும் திருத்தி அழகுபடுத்தி வச்சிருக்கிறார்கள். மிகவும் அழகாக இருக்கிறது. இந்த கேணியை நாங்கள் இங்கே, அதுக்கு பின்னால் இருக்கிறது வந்து குளம். இங்கே முருகன் கோயில் வாசலில் சேவலையும் மயிலையும் ஒரு கூட்டில் வளர்க்கிறார்கள். ஆனால் கூடு திறந்தே இருக்கிறது. மயிலை இப்பொழுது காணவில்லை. இது ஆலயத்தின் வடக்கு வீதி. ஆலயத்துக்கு பின்னால் தூர்வாரப்பட வேண்டிய பெரிய குளம் ஒன்று உள்ளது. இங்கே ஆலயத்தின் தேவைக்காக ஒரு கட்டிடம் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே பல சிரமதான பணிகள் இருக்கின்றன. இத்துடன் இக்காணொளி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.